அன்புடையர் வணக்கம். கன்னியாகுமரி மாவட்டம் இணையம், சின்னத்துறை, புத்தந்துறை, ராமன்துறை, முள்ளூர்துறை, தேங்காய்பட்டணம் பகுதிகளில் நேற்று இருபத்தி ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த நேரம் வரை மின்சாரம் தடைபட்டிருக்கின்றன. நம்ம மக்கள் நிறைய பேர் போன் பண்ணி கேட்குறாங்க, எதனால கரண்டு நேத்தைக்கு போச்சுது, காரணம் என்னன்னு கேட்குறாங்க. அதனால நம்ம Enayam Star Media மூலமாக லூக் ஹாஸ்பிட்டல் சமீபத்தில் உள்ள பக்கத்தில் உள்ள ஒரு மரம் மின்சார கம்பத்தில் விழுந்து அந்த மின்சார கம்பமும் அந்த போஸ்டும் சேர்ந்து கீழே சாய்ந்து விழுந்து கிடக்கின்றன. அது சரி செய்ய இதுவரையும் ஊழியர்கள் வரவில்லை. அவர்கள் வந்து சரி பார்த்த பின்புதான் மின்சாரம் மீண்டும் நமது ஊர்களுக்கு மின்சாரம் வரும். அதுவரை இப்போ வரும், இப்போ இப்போது வரும், உடனே வரும் என்று யாரும் காத்திருக்க வேண்டாம். வேலை இதுவரையும் தொடங்கவில்லை. மேலும் நமது புதிய அப்டேட்டுகள் விரைவில் வரும். அனைவர்களும் Enayam Star Media என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து புதிய புதிய அப்டேட்டுகளை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.